வணக்கம். தூய ரஃபாயல் மருத்துவமனை சாயர்புரம் உலக சர்க்கரை நோய் தினத்தை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் நடைபெறும் நாள் 14/11/2025 வெள்ளிக்கிழமை காலை 9:30 மணி முதல் மதியம் 1:30 மணி வரை கீழ்கண்ட பரிசோதனைகள் இலவசமாக செய்யப்படும். சர்க்கரை நோய், கொழுப்பு சத்து, இரத்த அளவு, யூரின் சுகர், உப்பு சத்து, தைராய்டு, HbA1c பரிசோதனை முதலில் வரும் 100 நபர்களுக்கு மட்டும். 14/11/2025 அன்று மட்டும் தைராய்டு T3 T4 ரூபாய் 150 மட்டும். சர்க்கரை நோய் மருந்துகளுக்கு மட்டும் 50% தள்ளுபடி அளிக்கப்படும். எக்ஸ்ரே எடுப்பதற்கு ரூபாய் 200, ECG எடுப்பதற்கு ரூபாய் 100. சிறப்பு மருத்துவர்கள்: பொதுநல மருத்துவர் டாக்டர் ராம் சந்தர், குழந்தைகள் நல மருத்துவம் சர்க்கரை நோய் சிறப்பு மருத்துவர் டாக்டர் திவாகர் ராமசுப்பு, சிறுநீரக சிகிச்சை மருத்துவர் டாக்டர் விஜய் தனராஜ் அவர்கள், தோல் நோய் சிறப்பு மருத்துவர் டாக்டர் என் அசீம் ஜாஃபர், இயற்கை மருத்துவம், யோகா, சர்க்கரை நோயாளிகளுக்கு உணவு முறை வழிகாட்டுதல் டாக்டர் எம் மேஷ்வா. எமது மருத்துவமனை மருத்துவர்கள் டாக்டர் எம் கணேசன், பொதுநல நீரிழிவு மற்றும் இருதய நோய் தடுப்பு மேலாண்மை மருத்துவர் doctor Uma Aishwarya, doctor A Jerliya Selvamalar ஆகியோர் கலந்து கொள்கிறார்கள். பொதுமக்கள் அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறோம். எமது மருத்துவமனையிலிருந்து, இல்லத்திலிருந்து எமது பிற மருத்துவமனைக்கு குறைந்த கட்டணத்தில் செல்ல ஆம்புலன்ஸ் சேவையை பொதுமக்கள் பயன்படுத்தலாம். ஆம்புலன்ஸ் சேவை 24 மணி நேரமும் 94 43 77 31 08. சேகர தலைவர் மேலாளர் சாயர்புரம் ரெவரண்ட் ஜே மனோகர் அவர்கள். தொடர்புக்கு 04630 27 33 52. நன்றி.